தமிழக மாநில பாஜக தலைவர் annamalai பல நேரங்களில் சர்ச்சையான கருத்துக்களை சொல்லி சர்ச்சையில் சிக்கிக் கொள்வது வழக்கம். அதுபோலவே கடந்த செப்டம்பர் மாதம் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது பேரறிஞர் அண்ணா குறித்து முத்துராமலிங்க தேவர் பேசியதாக ஒரு கருத்தை முன்வைத்தார். இந்த சம்பவம் அரசியல் கட்சிகளை தாண்டி சாதி அமைப்புகளிடமும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக சமூக ஆர்வலர் பியூஷ் மனுஷ் annamalai தொடர்ந்து தவறான தகவல்களை பரப்புவதாகவும் சமூக ரீதியான மோதல் கலவரத்தை ஏற்படுத்துவதாகவும் சேலம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இரண்டு பிரிவினர்களிடையே மோதலை ஏற்படுத்தும் சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய அரசின் அனுமதி கோரப்பட்டிருந்தது. இந்த சூழலில் annamalai மீது வழக்கு பதிவு செய்ய ஆளுநர் ஒப்புதல் வழங்கியிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் annamalai மீது வழக்கு பதிவு செய்ய தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியிருப்பதாக இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட ஒரு அறிக்கை வெளியானது. இந்த கடிதம் வெளியானதிலிருந்து சமூக வலைதளங்களில் பெரும் விவாதம் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து annamalai தனது சமூக வலைதள பக்கத்தில் அந்த அறிக்கையை பகிர்ந்ததுடன் உண்மையை பேசியதற்காக வழக்கு போடுகிறார்கள், எத்தனை வழக்கு போட்டாலும் நான் பேசுவதை யாராலும் தடுக்க முடியாது என்று கருத்து தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தமிழ்நாடு ஆளுநர் மாளிகையிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியானது. அதில் தமிழக ஆளுநரால் தமிழக பாஜக மாநில தலைவர் k annamalai மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய அனுமதி அளித்துள்ளதாக ஊடகங்களில் பரவி வரும் செய்தி குறித்து தமிழக ஆளுநர் மாளிகைக்கு கடந்த இரண்டு நாட்களாக பொதுமக்களிடம் இருந்து பரபரப்பு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. அண்ணாமலைக்கு எதிரான கிரிமினல் வழக்கு குறித்து தமிழக ஆளுநர் மாளிகை எந்த ஒரு தகவலும் அறிந்திருக்கவில்லை. மேலும் அது தொடர்பான அனுமதி உத்தரவு எதுவும் பிறப்பிக்கப்படவில்லை என்று கூறப்பட்டிருந்தது. உண்மையில் இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன என்பது குறித்து ஆளுநர் மாளிகை வட்டாரம் அரசு தலைமைச் செயலக வட்டாரத்தில் விசாரித்தோம். annamalai மீது சேலம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதில் இரண்டு சமூகங்களுக்கிடையே மோதலை ஏற்படுத்தும் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்ததால் அந்த விவகாரம் அரசின் ஒப்புதலுக்கு வந்தது. அதனை விசாரிக்கப்பட்டு இந்திய தண்டனை சட்டம் நூற்று தொன்னூற்று ஆறின் படி நூற்று ஐம்பத்தி மூன்று ஏ, நூற்று ஐம்பத்தி மூன்று பி டூ, ஐநூற்று ஐந்து ஒன் பி அண்ட் சி, ஐநூற்று ஐந்தின் கீழ் மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஒப்புதல் வழங்கப்பட்டது. இவை அனைத்துமே இயல்பாக அனைவருக்குமே கடைபிடிக்கப்படும் நடைமுறை வழக்கம்தான். அரசு ஓர் ஆணை வழங்கும் போது ஆளுநரின் ஆணையின்படி என்று இருக்கும். அதனை பார்த்ததுமே ஆளுநர் அண்ணாமலையின் மீது ஒப்புதல் வழங்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்று சமூக வலைதளங்களில் கிளப்பிவிட்டார்கள். டெல்லியிலிருந்தும் ஆளுநர் அலுவலகத்திற்கு அழைப்பு வந்திருக்கிறது. உடனடியாக இந்த விவகாரம் தொடர்பாக விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். உண்மையில் ஆளுநர் மாளிகை இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இருந்த போதிலும் சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வர விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் என்றனர் விரிவாக.